ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ரோமர் 14:13. இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவரை ஒருவர் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக. ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடரலையும் போடலாகாது என்றே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஸ்டான்லி நல்லா பணத்தோடு நல்லா வசதியாக வளர்ந்த குடும்பத்தில் இருந்தவன் தான். ஆனால் ஏதோ ஒரு சில சண்டைகள் நிமித்தம் ஸ்டான்லியோட குடும்பத்தை விரட்டி விட்டுட்டாங்க. இதை எப்படி அவனால் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு தன்னுடைய அம்மா அப்பா யோசிக்கிறத ஸ்டான்லி புரிஞ்சுக்கிட்டான். அம்மாவும் அப்பாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னும் அவனுடைய இருதயம் புரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் அவன் மெதுவாக போய் சொன்னான், அம்மா பக்கத்துலே கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, அதில் நம்ம எந்த ரூபாயுமே கொடுக்க வேண்டாம்மா, நான் படிக்கிறேம்மா, ஏசப்பா என்னை படிக்க வச்சு நானும் நல்ல விதமாக ஒரு வேலைக்கு போய் உங்களை நல்லா காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். சரிப்பா அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டாங்க. அங்கே வருகிற நிறைய சலுகைகளை வச்சு அவன் மேல் படிப்புக்கு எல்லாவற்றையும் அழகாக எடுத்து எழுதி அனுப்பி விட்டுருந்தான். இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த ஸ்டான்லியோடைய சொந்தக்காரங்க திரும்பியும் அவனுக்கு ஏதாவது இதில் தடங்கல் பண்ணணுமே, இவன் எப்படி முன்னேறி போயிடுவான், இவன் ஒருவேளை முன்னேறிட்டானா நம்மளை பார்த்து ரொம்ப மட்டமாக நினச்சிருவான்ல, இவனுக்கு அந்த சீட்டு கிடைக்க விடாமல் பண்ணணும் அப்படின்னு எல்லாரும் ரொம்பவே முரண்பாடாக யோசிக்க ஆரம்பித்தாங்க. இது தெரியாத ஸ்டான்லி ஏசப்பா கிட்ட தினந்தோறும் ஜெபம் பண்ண ஆரம்பித்தான். எனக்கு இந்த சீட்டுக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு அந்த சீட்டு எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு ஆணித்தரமாக ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறமா ஸ்டான்லியோட சொந்தக்காரங்க எத்தனையோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவனுக்கு விரோதமாக எழும்பவே முடியலை. அவன் என்ன ஆசைப்பட்டானோ, எந்த காலேஜில் படிக்கணும்னு ஆசைப்பட்டானோ அதே காலேஜில் சீட்டு கிடச்சிச்சு. இதை பார்த்ததுமே அவனுடைய உறவுகளுக்கு ரொம்ப கோவம் வந்தது. இவன் கண்டிப்பாக அந்த காலேஜில் மட்டும் படிச்சுட்டான் கண்டிப்பாக இவன் மேலே வந்துடுவான், நல்ல ஒரு வேலைக்கும் போயிடுவானே அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. ஸ்டான்லி எதை பற்றி யோசிக்காமல் கர்த்தர் கையில் தன்னுடைய வாழ்க்கையை முழுதாக ஒப்பு கொடுத்தான். அவங்க அம்மா அப்பாவும் இவனுக்காக அதிகமாக ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. எல்லாருமே ஜெபத்தில் இணைஞ்சிருந்தாங்க. அதனால் அவனுடைய நிகழ்காலத்தை வச்சு யாராவது எதிர்காலத்தை தீர்மானிக்க நினச்சாலோ எந்த விதமான தடங்களோ இடரலோ அவனுக்கு போட நினச்சாலோ அது எதுவுமே வாய்க்காதபடி போய் கர்த்தர் செஞ்சார். ஏன்னா காலத்தால் கரியை கூட வைரமாக மாற்ற முடியும்ல. அதே மாதிரி தான் ஸ்டான்லியோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் உண்டாகிச்சு. அதை படித்து முடித்த கையோட அழகா வேலையும் கிடச்சிச்சு. அந்த வேலையில் அதிகமான சம்பளம் கொடுத்தாங்க. அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு மீதியை வச்சு அவனுடைய வாழ்க்கையை அழகாக நடத்தினாங்க. இதை பார்த்து அவனுடைய சொந்தக்காரங்க வந்து பேசினாங்க. ஸ்டான்லியோடைய அம்மா அப்பா கிட்ட சொல்கிறாங்க, நான் உங்களை அன்னைக்கு உதாசீனப்படுத்தி விரட்டி விட்டது தப்பு தான், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரலாம், அங்கே கூட நீங்கள் தங்கிக்கலாம், நீங்கள் புதுசாக வீடு கட்டணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் கட்டணும்னு நினச்சாலும் அதை ஏதாவது வாடகைக்கு கொடுத்துட்டு இங்கே வேணால் இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு மாதிரி கேட்டாங்க. ஸ்டான்லி வந்து பேசினா, இல்லை, எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு, இதில் தான் நாங்கள் வீடு கட்டி நாங்கள் ஆசீர்வாதமாக வாழ போகிறோம், அந்த வீடு எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்காது, அதில் நீங்களே வாழ்ந்துக்கோங்கன்னு சொன்னான். இதை கேட்டதுமே அவனுடைய சொந்தக்காரங்க எல்லாரும் அப்படியே தலை குனிஞ்சு போயிட்டாங்க. இதை பார்த்து அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக கர்த்தருக்கு நன்றி சொல்லும் வண்ணமாக அவனுடைய வாழ்க்கை அமைஞ்சிட்டேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா அழகான ஒரு வீடு கட்டி கர்த்தருக்கு எல்லாவற்றிலையும் உண்மையாக இருக்க ஆரம்பித்தான் ஸ்டான்லி. அதனால் அவனுக்கு விரோதமாக எந்த விதமான காரியங்களுமே செய்ய முடியாதபடிக்கு கர்த்தர் அவனை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டாரு. இப்போ அழகாக கட்டி வைரம் மாதிரி அவன் எல்லாருடைய கண்களுக்கும் மின்ன ஆரம்பித்தான். கர்த்தர் இவ்வளோ பெரிய அதிசயத்தை செய்திருக்கிறாரேன்னு சொல்லி எல்லாருடைய கண்களும் ஆச்சரியப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் யாராவது நாம் குற்றவாளி அப்படின்னு சொன்னால் சந்தோஷமாக எடுத்துக்கொள்வோம். அதே நேரத்தில் நமக்கு விரோதமாக இல்லைன்னா நாம் யாருக்காவது விரோதமாக தடுக்காது இடராது போட்டுட்டோம்னா அப்படிப்பட்டதான தீர்மானம் நம்மளுடைய இருதயத்தில் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை எடுத்துட்டு கர்த்தருக்குள்ளே திடமனதாக இருந்து நாம் நல்லதை செய்துட்டு நல்லதுபடியாக வாழ்கிறதுக்கு கர்த்தர்கிட்ட நம்ம பிரார்த்தித்து ஜெபிப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.